ஹலோ குட்டீஸ், welcome back to my channel. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா மயங்கொலிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் நம்ம எழுந்த மோல இந்த ரா வருமா அந்த ரா வருமா, இந்த லா வருமா அந்த லா வருமா, இந்த நா வருமா அந்த நா வருமா அப்படின்னு கன்ஃபியூஷன் இருக்கும்ல. அந்த கன்ஃபியூஷனை போக்குறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் எப்படி எழுதணும்னு குழப்பமே வராது. அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ந ந ந ல ல ழ ர ர. நம்ம ஃபஸ்ட்டு ராக்கும் ராக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ராவை பற்றி பார்க்கலாம். இந்த ர சின்ன ரா தான் சொல்லுவாங்க. ஆனால் இதோட பேர் இடையின ரகரம். நம்ம வல்லினம் மெல்லினம்ல எரல ல வழல அந்த ர வரும்ல, அந்த ர தான் இது. அதனால தான் இடையின ரகரம்னு சொல்கிறாங்க. என்னோட வல்லினம் மெல்லினம் வீடியோ பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. இந்த ரேஸ் சொல்லும் போது நம்மளோட நாக்கு மேலெண்ணத்தை தொடும். மேலெண்ணம்னா நம்ம பல் வரிசை இருக்குல்ல, அதோட உள்பகுதி தான் மேலெண்ணம். இந்த ரே சொல்லும் போது நம்மளோட நாக்கு மேலெண்ணத்தோட நுனி பகுதியை தொடணும். ர தர சொல்கிறேன், ர. அடுத்து பார்க்க போகிறது பெரிய ர. இந்த ர வந்து ர தான் பெரிய ரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதோட பேர் வல்லின ரகரம். கசட தபரல வருதுல்ல, அந்த ரா தான் இது. அதனால தான் இதோட பேர் வல்லின ரகரம். இந்த ரா சொல்லும் போது உங்களோட நாக்கு மேல் அன்னத்தோட நடு பகுதியை தொடணும். ர.
ர. ஏரி அப்படின்னா நீர்நிலை, ஏரி அப்படின்னா மாடி ஏறுது. கூரை அப்படின்னா வீட்டோட மேல் கூரை, கூரை அப்படின்னா புடவை. அடுத்தது நம்ம ல ல ழ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ர, இதை மேல் நோக்கி லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எழுதும் போது அது மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்குல்ல, அதனால தான் அதோட பேர் மேல் நோக்கி லகரம். இதை குண்டு லேன்னு சொல்லுவாங்க. இதை பார்க்க குண்டா அழகாக இருக்குல்ல, அதனால இதை குண்டு லேன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேரு கூட இருக்குது, அதுக்கு பேர் என்னன்னா வகர லகரம். ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னா வே மாதிரி இருக்குல்ல, அதனால தான். இந்த ல சொல்லும் போது முன்னாடி இருக்கிற பல்ல தொடணும். ல. அடுத்து நம்ம இந்த ல தான் பார்க்க போகிறோம். இந்த லாக்கு பேர் வருடல் லகரம். இந்த கீழ் நோக்கி எழுதுறோம்ல, அதனால அதை கீழ் நோக்கி லகரம்னு சொல்லுவாங்க. ல சொல்லும் போது நாக்கு மேல் அன்னத்தோட நடுப்பகுதியை தொடணும். ல ல ல. இதை பார்க்க ந மாதிரி இருக்கிறதுனால நகர லகரமும் இது சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ழ. இந்த ழக்கு பேர் சிறப்பு ழகரம். இது சொல்லும் போது உங்களால் எவ்வளோ முடியுமோ நாக்கை அவ்வளோ மடக்கி ழ ழ அப்படின்னு சொல்லணும். இது மே மாதிரி இருக்கிறதுனால அது மகர லகரமும் சொல்லுவாங்க. வாழைப்பழம்னு சொல்லக்கூடாது, வாழைப்பழம் தான் சொல்லணும். மலைன்னு சொல்லக்கூடாது, மழை தான் சொல்லணும். தமிழ்னு சொல்லக்கூடாது, தமிழ் தான் சொல்லணும். அடுத்து நம்ம ந பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ந இதான். இது 3 சுழி நான்னு சொல்லுவாங்க. நான் அப்படி சொல்லக்கூடாது, இதான். ஏன்னா இது டன்னகரம்னு சொல்லுவாங்க. டன்னகரம் தான் சொல்லணும். நம்ம காங்காச்சி எழுதும் போது இது டேக் அப்புறம் தானே வருது, அதனால் இது தன்னகரம் சொல்லுவாங்க. இந்த நா சொல்லும் போது நம்மளோட நாக்கு மேலன்னத்தோட நடுப்பகுதியும் தாண்டி போய் தொட்டு சொல்லணும். ந ந.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த ந. இந்த ந ரெண்டு சுழி நான்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. இந்த ந பேர் ரன்னகரம். இது காஞ்சாச்சால வல்லினருக்கு அப்புறம் வரும். அதனால இது ரன்னகரம். இந்த ந சொல்லும் போது மேலன்னத்தோட நடு பகுதியை தொடணும். நம்மளோட நாக்கு மேலன்னத்தோட நடு பகுதியை தொடணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறோன்னா இதுதான். இதுக்கு பேர் தன்னகரம் சொல்லுவாங்க. நம்ம காஞ்சாச்சால தன் தாக்கு அப்புறம் வரனால இது தன்னகரம். இந்த ந சொல்லும் போது நுனி நாக்கை வச்சு பல்ல தொடணும். ந ந. நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டுனா கீழே போடுங்க. அதே மாதிரி ஏதாச்சும் நான் சொல்லி கொடுக்கணுன்னா அதையும் கமெண்ட்ஸில் போட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இது வரைக்கும் பொறுமையாக வீடியோவை பார்த்ததுக்கு thanks. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், எல்லாருக்கும் நன்றி.